ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு 10வது மாதமான தை மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே முக்கியமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுது. பொதுவாகவே வாரத்தில் 7 நாள் இருக்கும்போது அதில் வெள்ளிக்கிழமை மட்டும் மங்களகரமான நாளாக கருதப்படும். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே பெண்கள் வீட்டில் பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்கும். அதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியாக பெண்களால் கொண்டாடப்படும். ஆடி வெள்ளிக்கு இணையான ஒரு மாதத்தில் வரக்கூடிய வெள்ளினா அது தை வெள்ளியானது குறிப்பிடப்படும். அந்த வகையில் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளி தை வெள்ளியுடைய கடைசி நாள், அதாவது இந்த தை மாதத்துடைய கடைசி வெள்ளி இன்றைய நாள். இந்த தையுடைய கடைசி வெள்ளியான இன்றைய நாள் இந்த வெள்ளிக்கு இன்னும் சிறப்பு சேர்க்கிற விதமாக தை அமாவாசையானது வருது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசையானது வரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட 3 அமாவாசை மட்டும் பயங்கரமான அமாவாசையாக கருதப்படும். புரட்டாசி அமாவாசை, அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை, தை அமாவாசை. அதில் இன்றைய நாள் தை அமாவாசை. தையுடைய கடைசி வெள்ளி தை அமாவாசையாக வந்திருக்கக்கூடிய இந்த நாள் ரொம்பவே பயங்கரமான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த பயங்கரமான நாளில் நாம் சில தவறுகள் வந்து செய்யக்கூடாது. அதே போல் இந்த தை அமாவாசையில் இவற்றெல்லாம் தானம் செய்தால் நம்ம ஜென்ம பாவம் தீரும், முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இன்றைய நாள் எந்த 2 தவறுகளை செய்யக்கூடாது, இன்றைய நாள் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஒவ்வொருவரும் வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல தை மாதத்துடைய ஸ்பெஷலை வந்து சொல்லிடுறேன். தை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 10வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் மகர ராசியில பயணம் செய்வார். இதை மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் ஒரு பழமொழியே இருக்கு, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. அந்த அளவுக்கு இந்த தையில வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே அதிக சிறப்புடைய நாட்களாக கருதப்படுது. அதுலேயும் இந்த தை அமாவாசைலாம் ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. இந்த தை அமாவாசையில் எல்லா புண்ணிய ஸ்தலங்கள்லேயும் பயங்கரமான கூட்டம் இருக்கும். அதுவும் ராமேஸ்வரத்தெல்லாம் ரொம்பவே அதிகமான கூட்டம் இருக்கும். காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய கடலில் வந்து தர்ப்பணம் கொடுத்து அந்த கடலில் நீராடி அவங்கவுங்க முன்னோர்களை வந்து வழிபாடு செய்வாங்க.
இந்த நாள் அன்னைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ இன்றைய நாள் அந்த அளவுக்கு சிறப்பான நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அந்த அளவுக்கு சிறப்பான நாள் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தை அமாவாசையை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் கூட முன்னோர் வழிபாடு செய்யாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்பெஷல் அமாவாசையிலையாவது முன்னோர் வழிபாடு செய்தாகணும். நம்ம முன்னோரை நினைத்து நாம் பண்ணக்கூடிய சின்ன சின்ன காரியங்களுக்கும் பல மடங்கு பலன் வந்து கிடைக்கும். அது நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ இன்றைய தை அமாவாசை தை வெள்ளியில் கடைசி நாளாக வந்திருக்கிறது. இந்த 2024க்கு சிறப்பு சேர்க்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இன்றைய நாள் நம்ம முன்னோர் வழிபாடு செய்யும் போது கூடவே இந்த மாதிரியான தானங்களும் இன்றைய நாள் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது ஜென்ம பாவம் நமக்கு தீரும். இந்த ஜென்ம பாவமும் தெரியும், முன் ஜென்ம பாவமும் தீரும். ஸோ முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைத்து முன்னோர்களுடைய அருளால் நமக்கு அதிர்ஷ்டமானது பொங்கும். சரி வாங்க, அதுக்கு என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க இன்றைய நாள் இந்த பொருட்களை தை அமாவாசையில் தானமாக கொடுக்க வேண்டும். ஸோ கட்டாயம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பயங்கரமான விதி மாற்றமானது ஏற்பட இருக்கு. பொதுவாக இந்து மத சாஸ்திரங்கள் படி வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசை சிறப்பானது என்றாலும் இந்த தை அமாவாசையானது மற்ற அமாவாசைகளை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாக கருதப்படுது. அதனால் இந்த நாளில் அவர்களுக்கு தர்ப்பணம் குறித்து அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு கரெக்டான முறை என்று கூட சொல்லலாம். அதன்படி இந்த ஆண்டு தை அமாவாசையானது இன்றைய பிப்ரவரி 9ஆம் தேதி தையுடைய கடைசி வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்குது. எனவே இந்த தை அமாவாசை நாளான இன்றைய நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இதெல்லாம் வந்து செய்யணும். இன்றைய நாள் அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை 8:05 மணி முதல்லாம் தொடங்கிருச்சு. தொடங்கின இந்த அமாவாசை வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி நாளைய சனிக்கிழமை அதிகாலை 4:28 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நேரம் வரைக்குமே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதா இருந்தால் தை அமாவாசைக்கு திதி கொடுக்கலாம். அமாவாசை நாளில் பக்தர்கள் புனித நதிகள் மற்றும் ஏரிகளில் மூழ்கிறது வழக்கம். அதன் பிறகு வழிபாடு, அதுக்கப்புறம் தானம் முதலியவை செய்யப்படும். அது மட்டுமின்றி இந்த நாளில் தர்ப்பணம் திதி வழங்குவதன் மூலம் முன்னோர்கள் முக்தி அடைகின்றனர் என்பது ஒரு ஐதீகம். அமாவாசை நாளில் இன்றைய நாள் நாம் அது செய்கிறதோடு தானம் செய்கிறது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அமாவாசை தினமான இன்றைய நாள் தானம் செய்வது ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் வளம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக குறிப்பிடப்படுது. இதிலும் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இன்றைய நாள் தானம் செய்கிறதுனால நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. எனவே இந்த பொருட்களை எல்லாம் இன்றைய தை அமாவாசையில் தானம் செய்ய வேண்டும். அவை என்னென்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். தெளிவாக நோட் பண்ணி உங்களோட சக்திக்கேற்ப இன்றைய நாள் அந்த தானங்களெல்லாம் வந்து செய்திடுங்க. ஃபஸ்ட்டு ஜோதிடர்கள் கூற்றுப்படி ஒரு பசுதானம் ஒரு சிறந்த தானமாக கருதப்படுகிறது. நீங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப வலுவாக இருந்தால் இன்றைய அமாவாசை நாளில் பசுவை ஒருவருக்கு தானம் செய்யலாம். இதன் மூலம் நீங்கள் 100 யாகங்கள் செய்ததுக்கு சமமான பலனை வந்து அடைய முடியும். பயங்கரமான பணக்காரராக இருக்கிறீங்க, மன ரீதியாக பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, இல்லை குழந்தை இல்லை, இல்லை திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்களே. அப்படி கஷ்டப்படுறவங்க நீங்கள் பண ரீதியாக வலுவாக இருந்தால் பசுவை வாங்கி ஒரு தானம் இன்றைய நாள் கொடுத்து பாருங்கள். அது நீங்கள் கொடுக்கறது 100 யாகங்களுக்கு சமமான பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன, 100 யாகங்கள் செய்த அதிர்ஷ்டத்தை ஒரே இதில் பெற்றிட முடியும். அப்படி ஒருவேளை பசுவை தானம் செய்ய முடியாதவங்க பசுக்கு உண்டான பொருட்களை வாங்கி தானம் கொடுங்க பசுமாட்டு ஊழியர்கிட்ட. அந்த மாதிரி பண்ணாலும் 100 யாகங்கள் செய்த பலனை வந்து பெற்றிட முடியும். அதுக்கப்புறம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உணவு தானம் செய்வது வேதங்களில் சிறப்பு முக்கியத்துவமாக கொடுக்கப்படுகிறது. எனவே இன்றைய நாள் தை அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரிந்த ஏழை எளியவராக இருக்கிறவர்களுக்கு நீங்கள் உணவு வந்து கொடுங்க. இது கொடுக்கறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு ஏழு ஜென்ம பாவத்தையும் வந்து நீக்கும். இன்றைய நாள் நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு உணவு தானமாக இருந்தாலும் ஏழு ஏழு பாவங்களையும் வந்து உங்களை போக்க செய்யும். அதனால் அந்த மாதிரியும் இன்றைய நாள் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு உணவுகளை வந்து தானமாக கொடுத்து பாருங்க. அதே போல் இன்றைய அமாவாசை நாளில் உணவு, தண்ணீர், ஆடை, அதுக்கப்புறம் எள்ளு, நவதானியங்கள், உப்பு, புத்தகம், வெள்ளி, தங்கம், பழங்கள், காய்கறிகள், வெல்லம் இந்த மாதிரியான பொருட்களும் தானம் கொடுக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருட்களை அவங்கவுங்க தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி அதை தேவைப்படக்கூடிய இடத்துல அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இப்போ வெல்லம் நீங்கள் வந்து கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம், பழங்களை உங்களுக்கு தெரிந்த ஏழைவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், காய்கறிகளும் உங்களுக்கு தெரிந்த ஏழைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த பொருட்களை தானமாக இன்றைய நாள் வழங்கலாம். அதே போல் தை மாதத்தில் கடு குளிரின் காரணமாக ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போர்வைகளை கூட நீங்கள் தானமாக வழங்கலாம். அது இருக்கிறதுல இன்னும் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் இன்றைய நாள் ஏழைகளுக்கு போர்வைகளை வழங்குறதுக்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக போர்வைகளை வழங்குங்க, அதாவது தானமாக கொடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம். அதே போல் தை அமாவாசையான இன்று முன்னோர்களை மகிழ்விக்க பிராமணர்களுக்கு உணவு வழங்குங்க. அவ்வாறு இன்றைய நாள் நீங்கள் செய்வதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவாங்க. அதனால் அதை இன்றைய நாள் செய்யுங்க. அதே போல் தை அமாவாசை நாளில் தீபம் மற்றும் விளக்கு கூட தானமாக கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு பார்வை கோளாறு அல்லது கண்ணில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அதே போல் இன்றைய தை அமாவாசை அன்று அரிசி தானம் செய்யலாம். இதனால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த தானம் இன்றைய நாள் செய்யும் போது உங்கள் பிரார்த்தனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எதுவாக இருந்தாலும் அது உடனே நிறைவேறும். அதே போல் தை அமாவாசை தினமான இன்றைய நாள் யாருக்காவது தேன் வழங்கலாம். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீட்டில் பிள்ளை செல்வம் இல்லை என்ற குறை வந்து உங்களுக்கு நீங்கும்.
அதுக்கப்புறம் சாஸ்திரம்படி ஒருவருக்கு தேங்காய் இன்றைய நாள் தானமாக கொடுத்தால் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிச்சயம் உண்டு. ஸோ இந்த மாதிரி இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை அமாவாசையில் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்து பாருங்கள். அதே போல் இன்றைய நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது, கோலம் போடக்கூடாது, இந்த ரெண்டு தவறுகளையும் செய்யக்கூடாது. மற்றபடி இந்த மாதிரியான தானங்கள் இன்றைய நாள் செய்யும்போது பெரும் பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தை அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய தை அமாவாசையில் என்ன தவறு செய்யக்கூடாது, என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ பலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும், அவங்களுக்கும் இந்த தகவல்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.